அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சட்டத்தரணி நுஷ்ரா நஜ்முடி. மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நான் உங்களோட பேச போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு 23/1/2025 ஆண்டின் விடிவெள்ளி வார இதழ் பத்திரிகையிட முன்பக்க செய்தி. பொதுவான திருமண வயதில்லை அவசியம், அமைச்சர் சரோஜா முன்மொழிவு என்ற தலைப்புக்கு கீழே ஒரு நியூஸ் ஒன்று, பெரிய நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அது சம்பந்தமாக தான் நான் இன்றைக்கு உங்களோட பேச போகிறேன். எலெக்ஷனுக்கு முந்தி, பொது தேர்தலுக்கு முந்தி அவ சம்பந்தப்பட்ட இந்த எண்ணத்தை பிரதிபலிக்கின்ற, அதாவது மிலேச்சத்தனமான காட்டுமிராண்டித்தனமான சட்டத்தை இல்லாம ஆக்குவோம் என்று சொல்லி ஒரு வீடியோ பரப்பப்பட்டு, அந்த வீடியோ வந்து அவ சொல்லல. அது மட்டும் இல்லாமல் அமைச்சரவை பேச்சாளராக அந்த டைமில் இருந்த விஜித ஹேரத் வந்து சொன்னார், இல்லை இல்லை அப்படியெல்லாம் செய்ய மாட்டோம், நாங்கள் வந்து இது மதிப்பளிப்போம், அவங்க சார்ந்த ஆட்கள்கிட்ட கேட்காம எதுவும் நாங்கள் செய்ய மாட்டோம் என்று அது அந்த சாப்டர் க்ளோஸ் ஆகிச்சு. ஆனால் திரும்ப மீண்டும் அந்த பே முருங்கை மரத்தில் ஏறின மாதிரி, அதாவது உண்மையான எண்ணம் உங்களுக்கு ஏதோ அதை வந்து நிறைய நாள் மறைச்சு கொண்டு இருக்கேலா, ரைட்? அந்த எண்ணம் எப்படியாவது வெளியே வரத்தான் செய்யும். திருமண வயதில் ஸ்டார்ட் ஆகிச்சுன்னு சொன்னால் திரும்ப அந்த எண்ணம் என்ன செய்யும், வெளியே வரத்தான் வேணும். இப்போ இது பொதுவான திருமண வயதில்லை அவசியம் என்று சொல்கிற நேரம் எல்லாம், அதாவது முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டம் தவிர்ந்த ஏனைய எல்லா சட்டத்திலும் ஒரு வயசு தான் இருக்குது, 18 வயசு. முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டத்தில் மட்டும்தான் ஒரு ப்ரொவைசோ இருக்குது, ரைட்? அப்போ நோக்கம் என்ன? முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டத்தை திருத்த வேணும், அதை இல்லாமல் ஆக்க வேணும் என்றது தான் உட்கருத்து நோக்கம். அதை இப்போ பட்டர் பூசுகிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க திரும்ப, ரைட்? உங்களுக்கு திருத்துறதுக்கு என்ன அவசியம் முதல்ல வந்துச்சு? உங்கள்கிட்ட யாரு கம்ப்ளைண்ட் பண்ணினது? உங்கள்கிட்ட யாராவது கேட்டாங்களா இதை திருத்த சொல்லி? அப்படி கேட்டிருந்தா அந்த ஆக்கள் யாரு என்றது வந்து வெளிப்படையாக இருக்கணும். ஏனென்று கேட்டால் எந்த அரசாங்கம் வந்தாலும் ஒரு சீண்டி பார்க்கறது முஸ்லீம்களை எப்பயும் எந்த அரசாங்கமும். இந்த கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி அறிக்கை அரசாங்கம் வந்து ஒரே நாடு ஒரே சட்டம் என்று சொல்லி முஸ்லீம் தனியார் விவாக விவாகரத்து சட்டம் அதை மட்டும்தான் கை வச்சாங்க. வேற எந்த சட்டத்தையும் திருத்துறதுக்கு அவங்களுக்கு தேவை ஒன்று இருக்கல. யாரோ போடுற எலும்பு துண்டுக்காக வேண்டி அந்த சட்டத்துல தான் எல்லாரும் வந்து கை வைக்கிறது. இப்ப இவங்களும் தொடங்கி இருக்கிறாங்க. வயதில்லை வந்து சம்பந்தமா 18 வயது என்று சொல்றது வந்து குறிப்பா முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டத்துல மட்டும்தான் அதுக்கு ஒரு ப்ரொவைசோ இருக்குது, விதிவிலக்கு இருக்குது. அப்ப அதுல உங்களுக்கு என்ன தேவை இருக்கு திருத்துறதுக்கு? நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்குது, எத்தனையோ ஒதுக்கங்கள், அதாவது இன ரீதியான ஒதுக்கங்கள் எவ்வளவோ நடக்குது. அதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு யாருக்குமே இது இல்லை. இப்ப இதுதான் முக்கிய தேவை.
உங்களோட அரசாங்கத்தால் முஸ்லீம்கள் என்று சொல்லி இன ரீதியாக எவ்வளோ ஒதுக்கங்கள் நடக்குது. கேபினட் மினிஸ்டர்ல இருந்து, செயலாளர் நியமனங்கள்ல இருந்து, கிளீன் ஸ்ரீலங்கா நியமனங்கள்ல இருந்து, அடுத்தது இப்போ வந்து இலவசமாக சவுதியிலேருந்து வழங்கப்படுற ஈச்சப்பழத்துக்கு வரி, இதில் இருந்து இப்படி அடுத்தது வந்து கோர்ட் ஆஃப் அப்பீல், அதாவது மேல் நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றத்துக்கு நீதியரசர்களை நியமிக்கிறதுலேருந்து, மேல் நீதிமன்றத்திலிருந்து கோர்ட் ஆஃப் அப்பீலுக்கு நீதியரசர்களை நியமிக்கிற வரக்காட்டும் முஸ்லீம்களுக்கு மட்டும் இல்லாமல் சிறுபான்மையான தமிழ் சமூகத்துக்கும் எவ்வளோ இன ரீதியாக ஒதுக்கங்கள் நடைபெற்றிருக்குது. இதை பாருங்களேன். இதை விட முக்கியமான ஒரு முக்கிய விஷயம் இருக்குது, அதை கன்சிடர் பண்ணுங்களேன். ஒரு பேமெண்ட்ல ஒரு அந்த சிக்னலில் நிற்கலுமா எத்தனை பிச்சைக்காரன், ஒரு விக்டோரியா பார்க்கில் ஒரு பார்க்கிங்கில் போட்டுட்டு போகலுமா எத்தனை பேர் வந்து தட்டுறாங்க. வயோதிபர்கள், அனாதரவு உடப்பட்டாக்கள், புள்ளேல் கைவிட்டாக்கள், அவங்களுக்கான வேலை திட்டங்களை செஞ்சு அவங்கள நல்லா வாழ வைங்களே. இறக்குற காலத்தில் உங்களுக்கு நல்லா வேண்டி உங்களோட ஆயுள நீண்டி, இப்போ உங்களோட அரசாங்கத்தில் சொல்கிறாங்க தானே ஆக்கள், 20-30 வருஷத்துக்கு என்பிபியோட ஆட்சி தான் நடைபெறும் என்று. அந்த காலமெல்லாம் நீங்களும் அமைச்சராக இருந்துட்டு போவேலும். எதுக்கெடுத்தாலும் என்னத்துக்கு இந்த முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டத்தில் கை வச்சுட்டு வாரது? எப்பயும் இதுதான் பிரச்சனை. கடந்த காலங்களை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. முஸ்லீம் விவாக விவாகரத்தில் கை வச்சு 19, 20, 25 வருஷமா ஒன்றுமே செய்ய இயலாது. ஏனென்று கேட்டால் இது சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட சட்டம் உண்டு. இது ஒரு இனத்தை டார்கெட் பண்ணி அழிக்கணும் என்று சொன்னால், அதுதான் உங்களோட எண்ணம் என்று சொன்னால் அது உண்மையாகவே நிறைவேறாது. முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டத்தில் மாற்றம் வேண்டுமா? எஸ், வேண்டும் என்றது தான் எங்களோட நோக்கமும். எதை மாற்ற வேணும் அதில் உறுதியாக இருக்கணும். காதியார்களுக்கு நிரந்தர சம்பளம் இல்லை, கட்டிட வசதி இல்லை, அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வழக்கு நடக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை, ஒழுங்கான ஒரு இடம், ஆஃபீஸ் மெயின்டெனன்ஸ் இல்லை, போர்ட் ஆஃப் காசிஸ்க்கு ஆஃபீஸ் மெயின்டெனன்ஸ் இல்லை, சின்ன இடத்துல தான் எல்லா வேலையும் நடக்குது. அப்போ அதுகளை பாருங்க, அதுகளை எம்பவர் பண்ணுங்க, அதுகளை இம்ப்ரூவ் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் சரியாக வரும். ஆனால் எது எடுத்தாலும் இந்த முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டத்தில் திருத்த வேணும் என்று கை வச்சா அது வந்து சரி வராது. ஏன்னு கேட்டால் நல்ல தெளிவாக விளங்குது, ஒரு இனத்தை வந்து ஓரம் கட்டுறீங்க, ஒரு இனத்தை டார்கெட் பண்ணி அழிக்கிறீங்கன்னு சொல்லி.
ஆகவே அந்த இடத்துல இருக்காதீங்க நீங்களும். யாரோ இப்போ உங்களுக்கிட்ட நீங்கள் சொல்லலாம், எங்களுக்கிட்ட நிறைய பேர் கம்ப்ளைண்ட் தாராங்க. யார் அவங்க கம்ப்ளைண்ட் தாராக்கள்? பேர் ஃபாத்திமா என்று இருந்தால் மட்டும் முஸ்லீம் இல்லை, பேர் முகம்மது என்று இருந்தால் மட்டும் முஸ்லீம் இல்லை. இஸ்லாமிய கலாச்சார விழுமியங்களை கோட்பாடுகளை பின்பற்றுறவங்க தான் முஸ்லீம். முஸ்லீம் இஸ்லாத்துக்கு விரோதமாக செயற்படுற ஆக்கள் முஸ்லீம்கள் இல்லை. அப்போ ஏதோ ஒரு விதத்தில் இஸ்லாத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் விரோதமாக செயற்படுற ஆக்களோட கருத்தை நீங்கள் உள்வாங்கிட்டு இந்த மாதிரியான முன்மொழிவுகளை வைக்கலாம். முன்மொழிவு வைக்க முந்தி முதல்ல அத்தாரிட்டிஸ் இருக்குது. முஸ்லீம்களை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு ஸ்ரீலங்காவில் அத்தாரிட்டிஸ் இருக்குது. அவங்களோட கருத்துக்களை எடுக்கணும். தேவையா? திருத்த வேணுமா? என்ன திருத்த வேணும்? நீங்கள் முன்மொழிஞ்சி நீங்கள் ஒரு முடிவொன்றை எடுத்துட்டு இதுதான் எங்களோட முடிவுன்னுட்டு சும்மா படம் காட்டுற வேலை தான் இங்கே நடந்துட்டு இருக்குது. ஆகவே திருத்த வேணும் என்றதுல மாற்று கருத்து இல்லை. அது எதை திருத்தணும் என்றதுல வந்து நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதே மாதிரி திருத்தங்கள் செய்யணும் என்று சொன்னால் முதல்ல நீங்கள் முன்மொழிகிறதுக்கு முன்னு முதல்ல வந்து முஸ்லீம்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற இலங்கையில் இருக்கிற முக்கியமான அமைப்புகள் இருக்குது. ஏனென்று கேட்டால் இறுதியாக விஜயதாச ராஜபக்ச நீதி அமைச்சராக இருக்கிற நேரம் 28 சிவில் அமைப்புகள், இலங்கையில் உள்ள 28 சிவில் அமைப்புகள் ஒன்று சேர்ந்து முஸ்லீம் விவாகரத்து சட்டத்தில் எதை திருத்த வேண்டும் என்று சொல்லி அறிக்கை சமர்ப்பிச்சிருக்கிறார். ஆகவே அந்த அறிக்கையை எடுத்து பாருங்க, எதை திருத்தணும் என்று, அதுக்கான திருத்தங்களை முன்வழிங்க. அப்படி இல்லாமல் எடுத்த உடனே இந்த வயதில் வந்து இது பண்ணுறது வந்து ஷுவராக விளங்குது, 100% டார்கெட் பண்ணி சிறுபான்மையினருக்கு அடிக்கிறீங்கன்றது. அடுத்தது புள்ளி விவரங்கள் பார்க்குறது இல்லையா? அண்மையில் இப்போ ஒரு 10 வருஷத்துல புள்ளி விவரங்கள் எடுத்து பாருங்களேன். அந்த புள்ளி விவரங்களில் இளவயது திருமணம் என்று சொல்லி யார் அதிகமாக திருமணம் செஞ்சிருக்கிறாங்க? முஸ்லீம்களா? இல்லை, ஒரு நாளும் முஸ்லீம்கள் திருமணம் செஞ்சில்லை அதிகமாக. பெரும்பான்மையினத்தாக்கள் தான் அதிகமான திருமணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. அப்போ இப்படி உங்களுக்கு ஸ்ட்ரிக்டாகவே 18 வயசு இருக்கி என்று தெரிஞ்சும் அப்போ எப்படி அவங்கெல்லாம் திருமணம் செஞ்சாங்க? அப்போ இப்போ திருமண வயதை 18 ஆக்கினா கஸ்டமரி மேரேஜுக்குள்ளே திருமணம் செய்கிற ஆக்கள் என்ன செய்வாங்க? அப்போ அதில் பிறக்கிற பிள்ளைகளெல்லாம் என்ன நடக்கும்?
அனாதைகளா? இல்லாட்டி இல்லெஜிட்டிமேட் சைல்டா? என்னது அதெல்லாம்? ஆகவே செய்யணும், அதாவது பழி வாங்கணும் என்றதுக்காக வேண்டி இப்படி அன்னெசரியான சேஞ்சஸ் செய்கிறதுக்கு முன் வர வேணாம். திருத்துங்க, தேவையான விஷயங்களை திருத்துங்க. உங்கள்கிட்ட யாரும் கேட்கலையே முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டத்தில் வயசை வந்து திருத்தணும்னு சொல்லி. இப்போ ஏண்ட புள்ளேன்னு சொன்னாலும் நான் வந்து படிக்கிற புள்ளேன்னு அதை விட்டுட்டு கல்யாணம் முடிச்சு கொடுக்க மாட்டேன். படிக்கிறீங்களா, மெச்சூர்ட் ஆகிட்டா அதுக்கு பிறகு தான் கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும். ஆனால் ஏதோ ஒரு அவசியமான சந்தர்ப்பம் ஏற்படும் பட்சத்தில் அதை பாவிக்கிறதுக்கு எங்களுக்கு அந்த ப்ரொவைசோ முக்கியம். அதனால் அந்த ப்ரொவைசோ இருக்கத்தான் வேண்டும். கம்பல்சரி 18 இயர்ஸ் என்று ஆக்கக்கூடாது என்றது தான் எங்களோட கோரிக்கை. ஆகவே பேப்பருக்கு நியூஸ் கொடுக்கலாம், உங்களோட எண்ணங்களை வந்து எப்படி சரி பிரதிபலிக்கலாம். ஆனால் இறுதி முடிவெண்டு வார நேரம் நிதானமாக எல்லா சமூகம், அதாவது முஸ்லிம்கள் சார்ந்த எல்லா புத்திஜீவிகளோட கருத்துக்கள் உள்வாங்கப்படாமல் எதுவும் நடக்கக்கூடாது என்றது தான் என் கோரிக்கை. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.